அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று channel one மூலமாக பல விஷயங்களை உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அதிலும் இந்த முறை நாங்கள் உங்களோட தரப்போகிற ஒரு புதிய முயற்சி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உலகளாவிய ரீதியிலே நம்மை சூழ உள்ள இந்த உலகிலே நடைபெறுகின்ற பல சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்றது தான். பல வீடியோக்கள் அப்படி வந்திருந்தாலும் மக்கள் கொடுக்கின்ற ஆதரவு என்னமோ சினிமா இது போன்ற விடயங்களுக்கு தான் அதிகளவு ஆதரவு கிடைக்கிறது. பொதுவாக உலக தகவல்கள், அதுவும் சுவாரஸ்யமான பல தகவல்கள், இவற்றுக்கு வந்து நம்மளுடைய ஆதரவு மிகவும் பலரது ஆதரவும் வந்து மிகவும் குறைவு அப்படி என்று தான் எண்ண தோன்றுகிறது. சரியோ புள்ளியோ தெரியல. ஆனா அறியாததை அறிவதுதான் அறிவு. பல விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொள்வதால் நாங்கள் பூரணம் அடைகிறோம். வாசிப்பதால் மனிதன் பூரணம் அடைகிறான் அப்படி என்று சொல்லி சொல்வார்கள். இப்போ வாசிக்கிறதுன்றதை வந்து மிக குறைந்து போய்விட்டது. ஏனென்று சொன்னால் இப்போ எல்லாமே சோசியல் மீடியா, கையில் ஒரு மொபைல் ஃபோனை வச்சுட்டு எல்லா விதமான விஷயங்களை பார்க்குறோம். ஆனால் பார்க்குற விஷயங்கள்ல அது நமக்கு தேவையானதா, நமக்கு பயன் தரக்கூடியதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அதை நீங்களே தான் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். எது எதுக்கு நாங்கள் ஒரு சோசியல் மீடியா என்கின்ற ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயத்தை நாங்கள் எப்படி பா பாவிக்கிறோம், அதை என்னத்துக்காக பாவிக்கிறோம், ஆஹ் அதை நாங்கள் எங்களுடைய தனி விஷயங்களை சொல்ற என்றாலும் வந்து அது சமூகத்துக்கு எப்படி போய் சேருது, எவ்வாறான சமூகத்தை அது வந்து உருவாக்க போகுது. எனவே உங்களுடைய படைப்பை வச்சு தான் இன்னொருவர் வந்து அதே மாதிரியான ஒரு படைப்புகளை உருவாக்குவார்கள் என்பதெல்லாம் பல விஷயங்கள் இருக்கு. சரி, இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். நீங்க உங்களுடைய நண்பர்களுக்கு channel one பற்றி சொல்லுங்க, அவர்களுக்கும் சொல்லி எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனவே தொடர்ந்து உங்களோட பல சுவாரஸ்யமான விஷயங்களை தர்றதுக்கு தான் நாங்கள் தயாராகிட்டு இருக்கிறோம். இந்த முறை தரப்போகிற விஷயம் மிக அண்மையிலே வந்து இடம்பெற்றிருக்கிற ஒரு விடயம். ஆஹ் உங்களுக்கு தெரியும் அமேசான் காடுகள். இந்த அமேசான் காடுகளை பற்றி பல புரியாத புதிர் இருக்கிறது, விசித்திரமான பல விஷயங்கள் இருக்கின்றன. எனவே இந்த மாதிரியான விஷயங்களை ஆஹ் சிலர் வந்து புரளியையும் கிளப்பி விடுவார்கள், அமேசான்ல அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படி என்று சொல்லி. ஆனாலும் ஒரு அதிசயமான ஒரு விஷயத்த அண்மையில வெளியிடப்பட்ட ஒரு ட்ரோன் வீடியோ வந்து கிளப்பி இருக்கு அப்படி என்று சொல்லலாம். அது என்ன விஷயம் அப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, பல நூறு வருடங்களாக மனிதர்களோடு தொடர்பு படாமல் வாழ்கின்ற ஒரு மனித இனம், அதாவது பழங்குடி மக்கள் என்று சொல்வார்கள். நம்மளுக்கெல்லாம் தெரியும், நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். பல இடங்களிலே பல தீவுகளிலே வந்து இன்னும் மக்களோடு தொடர்புபடாமல், இந்த உலகத்தோடு தொடர்புபடாமல் பல மக்கள் கூட்டம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி. ஆனால் இதிலே அமேசான் காடுகளுக்குள்ள அப்படி கண்டறிந்திருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த மனித கூட்டத்தை பற்றி அவர்களுக்கு முதலே தெரியும் ஆராய்ச்சியாளர்களுக்கு. ஆனாலும் அவர்களை கிட்ட நெருங்க முடியவில்லை, அவர்களோடு தொடர்புபடுத்த முடியவில்லை. ஏனென்றால் அந்த மக்கள் கூட்டத்தினரும் மக்கள் சாதாரண பொதுமக்களோடு எந்த விதமான தொடர்புகளை ஏற்படுத்துவதில் வந்து எந்த விதமான ஆர்வமும் காட்டவில்லை. எனவே இந்த அமேசான் காடுகளில் இருக்கின்ற இந்த மக்கள் கூட்டம் யார், ஏன் இவர்கள் ஒதுங்கி இருக்கிறார்கள், இவர்களுக்கு தெரியாமலே ஒரு ட்ரோன் வீடியோவை உருவ எடுத்திருக்கின்றார்கள் ட்ரோன் மூலமாக. எனவே அதை பற்றி தான் இன்றைக்கு பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரேசிலின் அமேசான் மழைக்காடுகளின் ஆழத்தில் நாகரிகம் தொடாத பகுதியில் உலகத்திலிருந்து தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு பழங்குடி வாழ்ந்து வருகிறது. அவர்கள் பல நூற்றாண்டுகளாக உலகின் பார்வைக்கு எட்டாத வகையில் அமைதியான எளிய வாழ்க்கையை வாழ்ந்து வந்துள்ளனர். ஆனால் இப்போது ஆராய்ச்சியாளர்கள் முதன்முறையாக அவர்களை கேமராவில் பதிவு செய்ய முடிந்துள்ளது. பிரேசிலின் பூர்வீக மக்களுக்கான நிறுவனமான ஃபுனாய் இந்த வாரம் வெளியிட்ட வீடியோவில் அந்த குடியினரின் சிலர் அமேசானஸ் மாநிலத்தில் உள்ள வேல்டோ ஜவாரி எனப்படும் பூர்வீக பகுதியில் உள்ள ஒரு வெளித்தளத்தை கடந்து நடப்பது காட்சியளிக்கிறது. கடந்த ஆண்டு ட்ரோன் மூலம் படம் பிடிக்கப்பட்ட இந்த வீடியோ உலகத்தில் இருந்து தனிமைப்படுத்தப்பட்ட இந்த பழங்குடியின் அரிதான வாழ்வியல் காட்சியை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த படங்கள் சமூகத்தையும் அரசையும் இந்த குழுக்களை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தையும் உணர வைக்கும் சக்தி கொண்டவை என்று ஃபுனாய் தலைவர் வாலஸ் பாஸ்டோஸ் அசோசியேட்டட் பிரஸ் வெளியிட்டுள்ள தகவலில் தெரிவித்துள்ளார். வீடியோவில் காணப்படுகின்ற காட்சியிலே வந்து பார்த்தீர்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு வெட்டப்பட்ட காடு தெரியுது. அந்த காட்டில் வந்து வெவ்வேறு திசைகளில் கடந்து சென்று பின்னர் மீண்டும் காட்டிற்குள் வந்து அந்த ஒரு சில மக்கள் அங்கே நுழைகின்றனர். ஒருவருடைய கையில வந்து வில்லும் அம்பும் இருப்பது போல தெரிகிறது. வெளிப்பகுதி எல்லையில் சிலர் ஒன்று கூடி நின்று கொண்டிருப்பது போலவும் அவர்களை கடந்து மற்றவர்கள் உள்ளே வெளியே செல்கின்றனர் போலவும் காணப்படுகிறது. வந்து வெட்டப்பட்ட பகுதியிலே வந்து உலர்ந்த மரக்கிளைகள் சிதறி கிடக்கின்றன. அந்த பழங்குடியினர் தாங்கள் படம் பிடிக்கப்படுகிறார்கள் என்பதை கூட அவர்களால் உணர முடியாமல் இருந்தார்கள். ஃபுனாயின் ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த மக்களை கண்டுபிடிப்பது மிகவும் எளிதாக இருக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அந்த குழு அவர்களை அடைவதற்காக நூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரம் நதியிலே பயணம் செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு சாலைகளிலே லொரிகளில் சென்று பின்னர் மூடிய பாதைகளில் மோட்டார் சைக்கிள்களில் சென்று அடர்ந்த காடுகளின் ஆழத்தில் மேலும் நூற்றி இருபது கிலோமீட்டர்கள் நடந்து சென்றும் இவர்களை கண்டுபிடித்ததாக அந்த நிறுவனம் தனது ஃபேஸ்புக் பதிவிலே வந்து குறிப்பிட்டிருக்கிறது. இந்த பழங்குடியினரை பற்றி முன்பே அவர்கள் அறிந்திருந்தாலும் அவர்களை கண்காணித்தாலும் கேமராவிலே வந்து பதிவு செய்தது இதுதான் முதன்முறை என்கின்றார்கள். இந்த அனைத்து முயற்சிகளும் பூர்வீக பழங்குடியினரை பாதுகாக்கும் நோக்கோடு செயற்படுகின்றன என்று அவர்கள் கூறுகின்றார்கள். லத்தீன் அமெரிக்காவின் மிகப்பெரிய நாடான பிரேசிலில் இதுவரை நூற்று ஏழு தனிமைப்படுத்தப்பட்ட பழங்குடிகள் ஃபுனை பதிவு செய்திருக்கிறது. ஆனால் அவர்களுடன் நேரடி தொடர்பு கொள்ளாமல் தூரத்தில் இருந்தே புகைப்படம் மற்றும் வீடியோ எடுப்பதே அதன் கொள்கையாகும்.
அந்த பகுதியிலே தனிமைப்படுத்தப்பட்ட குழுக்களை ஆய்வு செய்யும் பொறுப்பில் இருக்கும் புரூனோ பெரேரா அசோசியேட்டட் பிரஸுக்கு அளித்த பேட்டியில், இந்த குழுக்கள் தங்கள் சுற்றுப்புறத்தில் நகரங்களும் பண்ணைகளும் இருப்பதை அறிந்திருந்தாலும் வெளியுலகத்துடன் ஏற்பட்ட பழைய துயரமான சம்பவங்கள் மற்றும் பல அனுபவங்கள் காரணமாக தங்களை தனிமைப்படுத்திக் கொள்கிறார்கள் என்று தெரிவித்தார். வெளியுலகத்துடன் நேரடி தொடர்பு ஏற்படுவது பெரும்பாலும் ஆபத்தானதாக மாறுகிறது. அது படுகொலைகள் அல்லது தொற்று நோய்கள் மூலம் முழு பழங்குடிகளை அழிக்கும் நிலைக்கு தள்ளக்கூடும். கடந்த ஜூலை மாதம் உலகின் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட மனிதர் என்று அழைக்கப்பட்ட ஒரே உயிர் பிழைத்த பழங்குடியினரை பற்றிய காட்சியை வந்து ஃபுனை வெளியிட்டுள்ளது. அவர் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக தனிமையில் வாழ்ந்து வந்ததாக நம்பப்படுகிறது. ஏனெனில் அவரது பழங்குடி மற்ற உறுப்பினர்கள் அனைவரும் விவசாயிகளால் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. காட்டுவாசிகள், உலகை அறியாதவர்கள், உலகுடன் எந்த தொடர்பையும் பேணாதவர்கள் என்று நாம் கூறிக்கொண்டாலும் மனிதர்களைப் பற்றியும் நாகரிகம் அறிந்த மனிதர்களின் செயல்கள் பற்றியும் அறிந்து தம்மை தாமே தனிமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு மக்கள் கூட்டமாக அவர்கள் வாழ்கின்றார்கள் என்பதுதான் உண்மை.